வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு புதுவிதமான வித்தியாசமான ஒரு கேட்ஜெட்டை தான் அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். இது வந்து சித்துவோட portable rechargeable sound voice amplifier. இந்த டிவைஸை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஸோ அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி கூப்பன்ஸ் கோடு கிடைக்கும், ஆஃபர் கோடு கிடைக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கான சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வந்துடும். ஸோ தேவைப்படுறவங்க அதில் இணைஞ்சிக்கோங்க. இனி வந்து நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணிடலாம். அதாவது இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கேட்ஜெட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க, இது மூலிமா என்னென்ன பண்ணிக்கலாம் எல்லாமே ப்ரீஃபாக பார்த்துக்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக சித்துவோட வாய்ஸ் ஆம்பிளிஃபையரை பிரிக்கிறேன். பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது என்னென்ன இருக்குங்கிறத பாருங்கள். டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் ஆம்பிளிஃபையர் இருக்குது. இதுக்கப்புறமாட்டு ஒயர்டு நெக் பேண்ட் மைக்ரோஃபோன், அதாவது நெக்கில் மாட்டக்கூடிய மைக்ரோஃபோன். தென் இது கூட மாட்டுறதுக்கு, வாய்ஸ் ஆம்பிளிஃபையர் கூட மாட்டுறதுக்கு ஒரு டேக் தந்திருக்காங்க. அதாவது ஹூக் மாதிரி ஒரு ஹூக் கொடுத்துட்டு அதுக்கு மேலே போட்டுறதுக்கு ஒரு டேக் தந்திருக்காங்க. நீங்கள் ஈஸியாக பேக்கெட்டில் பின் பண்ணாலும் அது கீழே விழாமல் பாதுகாக்கிறதுக்கு ஒரு டேக் இருக்குது. அப்புறமாட்டு சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு charging cable, then paper works. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். இனி வந்து இந்த வாய்ஸ் ஆம்பிளிஃபையரை உங்ககிட்ட காமிக்கிறேன், எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். இதோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் தந்திருக்காங்க, சரியா? தென் டாப் வியூவில் பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு போடுறதுக்கு ஸ்லாட் தந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வசதி தந்திருக்காங்க. தென் இந்த நெக் பேண்ட் மைக்ரோஃபோனை மாற்றுறதுக்கு ஒரு ஆடியோ ஜாக் தந்திருக்கிறாங்க, சரியா? தென் வால்யூம் லெவல்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் தந்திருக்காங்க. மோடு சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் தந்திருக்காங்க. தென் மீடியா கண்ட்ரோல்ஸ் தந்திருக்காங்க. இவ்வளோ தான். தென் இதோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப் தந்திருக்காங்க. நீங்கள் இந்த ஆம்பிளிஃபையர் கீழே விழாமல் பாதுகாக்கிறதுக்கு பேக்கெட்டில் கிளிப் பண்ணுறதுக்கான ஒரு கிளிப்பு, அப்புறம் ஒரு டேகும் இருக்குது. பார்க்குறது சிம்பிளாக இருக்குது. நண்பா, இது வரைக்கும் அன்பாக்சிங் பார்த்துருந்தீங்க. இதுக்கப்புறமா இந்த டிவைஸ் எந்த மாதிரி இருந்துச்சு அதையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. இனி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர் மூலிமா என்ன பண்ணிக்கலாம் அதை தெரிஞ்சுக்க போகிறோம், சரியா? இப்போ ஒரு பெரிய ஒரு மீட்டிங் நட நடக்குதுன்னு வச்சுப்போம். ஒரு பெரிய மீட்டிங் ஆர் ஒரு ட்ரைனிங் செஷன் நடக்குது. ஒரு டீச்சர் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, ஒரு டாப்பிக்கை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம். அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அதை ரீச் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த மீட்டிங்கில் அந்த செஷனில் ஒரு இருபதுலேருந்து ஒரு நூறு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் பேசக்கூடிய விஷயம் எல்லாருக்குமே போய் கன்வே ஆகணும்னா நீங்கள் நார்மலாக பேசுனீங்கன்னா எல்லாருக்கும் கேட்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வாய்ஸை வந்து ஆம்ப்ளிஃபை பண்ணுறது தான் இதை நம்ம பயன்படுத்துவோம். பொதுவாக பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறதா இருந்தால் ஒரு லட்ச ரூபாய் அந்த பட்ஜெட்டில் வரும். ஸ்பீக்கர் செட்டப், ஆடியோ செட்டப் எல்லாமே பண்ணுறதுக்கு, ரிச்சாக பண்ணுறதுக்கு. ஸோ அந்த அளவுக்கு பெரிய பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு காசு இல்லாதவங்க இந்த மாதிரி போர்ட்டபிள் டிவைஸை வந்து பயன்படுத்தலாம். அதாவது போர்ட்டபிள் வாய்ஸ் ஆம்பிளிஃபையராக பயன்படுத்தி ப பயன்படுத்திக்கலாம். இதோட பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய் அந்த ரேட்டுக்குள்ளாடி தான் இருக்கும். சிம்பிளாக இதில் சார்ஜ் பண்ணக்கூடிய வசதி தந்திருக்கனால பேக்கெட்டில் போட்டு கேரி பண்ணிக்கலாம். நீங்கள் போகக்கூடிய ஏரியாவில் வந்து பவர் இருக்குது அந்த மாதிரியெல்லாம் பயப்பட, பவர் இல்லை பவர் இருக்குது அந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் பவர் ஆன் பண்ணுறீங்க, மைக்கை கனெக்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஆடியோ ஜாக் தந்திருப்பாங்க, அதில் மைக்கை கனெக்ட் பண்ணுறீங்க, neck neck band type mic connect பண்ணிவிட்டு நீங்கள் பேசுகிறீங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய விஷயமும் எல்லாருக்குமே போய் கன்வே ஆகும் பட்ஜெட் பட்ஜெட் ரேட்டில். ஸோ அதுக்காக தான் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். சரியா?
Welcome to Tamil Techguruji. Mic testing, mic testing, mic testing. Testing demo two, testing demo three.
இதில் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு எம்ஏஹெச்சில் பேட்டரி தந்துருக்குறாங்க. ஒன்ஸ் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா பேசுகிறதுக்கு மட்டும் பயன்படுத்துனீங்கன்னா எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் பேசிக்கலாம். இதுவே உங்களுக்கு அதில் பார்த்துருந்தீங்க அன்பாக்சிங் பண்ணக்கூடிய டைமில் டிஎஃப் கார்டு போடுறதுக்கு ஸ்லாட் தந்துருக்காங்க. அதாவது பேசுகிறது மட்டும் கிடையாது, அதாவது நீங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். அதாவது மெமரி கார்டில் போட்டுட்டு ப்ளே பண்ணிக்கலாம். இதர நேரங்களில் இதை ஒரு ஸ்பீக்கராக கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், பாட்டு வந்து கேட்குறதுக்காக. அதுக்கு தான் டாப்பில் மீடியா கண்ட்ரோல்ஸ் தந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாஸ், ப்ளே, அப்புறம் மோட் சுவிட்சிங். ஸோ அப்போ ஒரு ஸ்பீக்கராகவும் உங்களுக்கு யூஸ் ஆகும், தென் வாய்ஸ் ஆம்பிளிஃபையராகவும் யூஸ் ஆகும். டூ இன் ஒன்னாக அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் வாய்ஸ், உங்களுடைய வாய்ஸ் எல்லாருக்குமே கன்வே ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை பொதுவாக யார் பயன்படுத்துவாங்கன்னா டீச்சர்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க, ட்ரைனிங் செஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறவங்க பயன்படுத்துவாங்க, கம்பெனிகளில் மீட்டிங் எல்லாம் வந்து அடிக்கடி போடுவாங்க. அந்த டைமில் அந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே நீங்கள், அதாவது மீட்டிங் யார் கண்டக்ட் பண்ணுறாங்களோ யார் பேசுகிறாங்களோ அவங்களுடைய மெசேஜ் எல்லாருக்குமே போய் சேரணும்னா இதை பயன்படுத்துவாங்க. இப்போ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். இது தேவைப்பட்டால் உங்களுக்கு இதோட பைலிங் வந்து கீழே கொடுக்குறேன். டிடிஜி இதுக்கு வந்து சிங்கிள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குது. இதை கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எங்களோ எங்களுக்கும் திருப்திகரமாக தான் இருக்குது. ஒரு நாள் யூஸ் பண்ணியிருக்கிறேன், திருப்திகரமாக தான் இருக்குது. ஏற்கனவே வாங்கினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய ரேட்டிங்கும் பக்காவாக தான் கொடுத்துருக்காங்க. இது தேவைப்பட்டால் லிங்க் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபர் கோடு, கூப்பன் கோடு ஏதாவது இருந்தாலும் சரி தான் அதோட லிங்கும் கீழே கொடுக்குறேன். சரியா? கூப்பன் கோடு இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. தென் அடிக்கடி உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வேணும்னா கூகுள் குரூப், வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே கீழே மேலே டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே இருக்கும். Google group, WhatsApp channel group எல்லாமே இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.